நாங்கள் வந்துட்டு முத்தூர் வந்திருக்கோம். தம்பிக்கு சைக்கிள் வாங்கலாம் அப்படின்ட்டு நானும் கார்த்தி வந்திருக்கோம். நம்ம போயிட்டு சைக்கிள்லாம் விலை என்னென்ன விலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நத்தக்கடையிலையும் கேட்டிருக்கோம். அதுவாக இங்கே என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுடுறேன். அது வந்து வெள்ளக்கோவில் ரோடு, இது nathakkadaiyur Kangayam போகிற ரோடு. அப்படியே இப்படி போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை ஒட்டி கொடுமுடி போகலாம். அப்படியே பஸ் ஸ்டாண்டை ஒட்டி லெஃப்ட் சைடு திரும்பினீங்க அப்படின்னா Erode போகிற ரோடு. வாங்க போகலாம். போகலாமா கார்த்தி?
எங்கே போகிறோம்?
நாம் இப்போ சைக்கிள் வாங்க போகிறோம். Erode road bus stand,
Muthur bus stand. Muthur
Muthur.
Muthur bus stand.
இதை என்னன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனோம் அப்படின்னோம்னா இந்த ரோடு வந்து கொடுமுடி ரோடு. நம்ம Erode ரோட்டில் தான் போக போகிறோம்.
எங்கண்ணா இருக்கு கடை?
ஓ, அந்த டிஜிட்டல் ஃப்ளக்ஸ் அங்கே கலராக ஒன்று தெரியுதா? ஃப்ளக்ஸு பச்சை சேப் கலர். அலங்கார் கலெக்ஷன்ஸ் கந்த பக்கம். Alankar collections and cool drinks. இங்கே தான் சைக்கிள் இருக்கிறது. அதுதான் நானும் பார்த்தேன். 2 in 1 purpose.
அப்பப்போ நானும் எடுத்து போயிடுவேன்.
ஆமாம்.
கிரவுண்டுக்கு எது வந்துட்டீங்கன்னா
நான் என்ன விலையிலிருந்து இருக்குது? அது என்ன ரேட்? அதில் மூணும் அது 5500ங்களா?
5500.
இது
6300.
6300 அந்த ரேஞ்ச். பன்றி வறுவல்.
என்ன போட்டாதீங்க.
உன்னை காட்ட மாட்டேன் கார்த்தி, சரியா? நான் கார்த்தி வீடியோவில் காட்ட மாட்டேன். நம்ம இப்போ பன்றிக்கறி சாப்பிட்டுட்ருக்கோம் முத்தூர் டு Kangayam ரோட்டில்.
இந்த வீடியோ நான் கார்த்தி காட்ட மாட்டேன். கார்த்தி காமிச்சா கார்த்தியோட மானம் போயிடும். அதனால் நான் கார்த்தியை காட்ட மாட்டேன். சரியாத்தே? அதனால யாரும் கார்த்தி எங்கேன்னு கேட்காதீங்க. சர வரும் சும்மா ஜம்முன்னு இருந்திருக்குது. பன்றிக்கறி கடை இதுதாங்க. சாப்பிட்டாச்சு. பாருங்க, பக்கத்துலேயே காடு. இது ரொம்ப வருஷமாக இருக்குது. நான் 2-3 டைம் வந்து சாப்பிட்ருக்கேன். இது வந்து Kangayam டு முத்தூர் ரோட்டில் இருக்குது. கருப்பண்ண நாடார் பன்றி கறிக்கடை. இங்கு சூடான சுவையான இட்லி மற்றும் பன்றி வறுவல் கிடைக்கும். அங்கே ஆதித்யா பேக்கரி இருக்குது. அது நண்பருடையது, ரஞ்சித் குமார் அவருடையது. ஓகே வாங்க. அவருக்கு வந்துட்டு கடைக்கூட வரலன்னு நினப்பார். ப்ரோ மறுபடி ஒரு நாள் வர்றேன். அந்த இடத்துல இருக்குது ஆதித்யா பேக்கரி. கூட வந்து கார்த்தின்ட்டு எல்லாம் கூட யாரும் வரல. உங்களுக்கு ஒருவேளை கார்த்தி மாதிரி சவுண்டு கேட்டுச்சுன்னா அது உங்களுடைய மனப்பிரமையாக இருக்கும். உங்களுக்கு இப்போ ஒரு மெமோரபுளான ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, செட்டியார்பாளையம் வந்திருக்கோம். நம்ம கேஎம்சி காலேஜ் தாண்டி போக போகிறோம். இது கிரவுண்டு. இந்த பசங்க உட்காந்துருக்கானுங்க. பிள்ளையார் கோயில் கேன்டீன். இங்க பாருங்க எப்படி தென்னை மரமெல்லாம் காஞ்சி வச்சுன்னு. இது வந்து முள்வாடிப்பாளையம். முள்வாடிப்பாளையத்தில் இந்த மாதிரி காஞ்சி கிடக்குது. இதுக்கு தண்ணி இல்லை. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் தண்ணி விட்டதுனால இந்த மரமெல்லாம் தப்பிச்சு வச்சு, அந்த பக்கமெல்லாம் சுத்தமாக காஞ்சி போச்சு.
தென்னை மரம் வச்சு எங்களுக்கு பெரிய பிரச்சனை தண்ணி இல்லை அப்படின்னா மாட்டிடும். அப்புறம் திறப்புன்னு ஒரு காசு பார்த்தா இடையில காணாம போயிடும். ஈஸியாக தீபக்கிட்ட வண்டி சாவியை கொடுத்தாச்சு.
இது என்ன ரெண்டு சாவி இருக்குது?
ரெண்டு சாவி தான். ஒரு சாவி எடுத்து வச்சுட்டு ஒரு சாவி வச்சுக்க. இதுதான் அவனுக்காக நம்ம எடுத்த சைக்கிள் 5500. இதில் வந்து அவங்க எக்ஸ்ட்ராவாக பெல்லு, அப்புறம் இந்த கீ, இதுவுமே அவங்க கொடுத்தது.
ஐயா ஜாலியா இருக்குது.
Okay Deepak, bye.
Bye bye.
Okay, thank you அம்மா சொல்லிடு. அம்மாவுக்கு தான், அம்மா தான் வாங்கி கொடுத்தா.
Thank you அம்மா.
வெயில் சரியான வெயில். நம்மள அப்படியே கடைக்கு போகலாம். அவன் போயிட்டனோ பண்ணிட்டோம். அவனுக்கு கால் எட்டல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்குவான் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, அப்படியே கிளம்பலாம்.